இன்றைய சீர்மிகு ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் வரிசையில் நாம் காண இருப்பது திருமாலிருஞ்சோலை நின்றான் மாவலி வானாதிராயன் உறங்காவில்லிதாசன் என்பவரது சரித்திரம். இவர் ஒரு குறுநில மன்னர். சுவாமி ராமானுஜர் காலத்தில் அவருக்கு அத்தியந்த சீடராக இருந்தவர் பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். இதே போல ராமானுஜரின் மறு அவதாரமான சுவாமி மணவாள மாமுனிகளின் காலத்தில், அதாவது 15வது நூற்றாண்டில் மணவாள மாமுனிகளுக்கு அடிமை செய்து நிறைய கைங்கரியங்கள் செய்தவர் இந்த மன்னவர் திருமாலிருஞ்சோலை நின்றான் மாவலி வானாதிராயன் என்ற இரண்டாம் பிள்ளை உறங்காவில்லிதாசன் என்னும் இந்த வைணவ சரித்திர நாயகன். இவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கீழ் பாண்டிய மண்டலத்தில் தற்போதைய அழகர் கோயிலை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்து வந்தார். கிபி 1428 முதல் 1477 முடிய 49 ஆண்டுகள் இவரின் ஆட்சி. முகமதியர்களால் பாண்டிய நாட்டிற்கு ஏற்பட்டிருந்த அழிவுகளில் இருந்து பாண்டிய நாட்டை மீட்டு தந்தவர். இதனால் பாண்டிய மண்டல ஸ்தாபனாச்சாரியன் என பெயரிட்டு அழைக்கப்பட்டவர். சிறந்த விஷ்ணு பக்தர். இவர் தன்னுடைய அரசாங்கத்தில் காசுகளின் இருபுறமும் வைணவ சின்னமான கருட முத்திரையை பொறித்து புழக்கத்தில் விட்டிருந்தார். இதே காலகட்டத்தில்தான் சுவாமி மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவ ராஜதானியை நிர்வகித்து கொண்டிருந்தார். மாவலி வானாதிராஜன் சுவாமி மணவாள மாமுனிகளிடம் பஞ்சசமஸ்காரம் பெற்றுக்கொண்டார். மாமுனிகளின் நியமனத்தின் பேரில் மதுரை கூடலழகர், திருமாலிருஞ்சோலை, திருமோகூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் உட்பட இன்னும் பல திருக்கோயில்களில் திருப்பணிகளை செய்தார். திருமாலிருஞ்சோலை கள்ளழகரிடம் அளவில்லா பக்தி. கள்ளழகருக்கு திருமஞ்சன உபயோகத்திற்காக பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, சந்தனம் போன்ற வாசனை பொருட்களை அரைப்பதற்கு ஒரு பெரிய அம்மிக்கல் மற்றும் குடவிக்கல் செய்து அளித்திருந்தார். இந்த அமைப்பு ஒரு தாமரை பீடம், அது தாங்கக்கூடிய 8 கால்கள், அதற்கு இருபுறமும் சிம்மங்கள் என்று இதை தாங்கி நிற்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மேல் விளிம்பில் பக்கவாட்டில் இந்த அரசன் தம்முடைய பெயரை செதுக்கி பொறித்துள்ளார். எப்படி என்றால், திருமாலிருஞ்சோலை நின்றான் மாவலி வானாதிராயன் உறங்காவில்லிதாசனான சமர கோலாகலன் என்று. இன்றும் இது உபயோகத்தில் உள்ளது.
நாம் சென்றால் பார்க்கலாம். திருக்கோயில்களை பகைவர்களின் அழிவிலிருந்து காப்பாற்றி கட்டுமான சீர்திருத்தம், பராமரிப்பு, ஜீரண உத்தாரணம் என பல திருப்பணிகளை மேற்கொண்டார் இந்த அரசன். இந்த காலகட்டத்தில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஒரு திக் விஜயத்தில் 3 நாட்கள் மதுரையில் தங்கி இருந்தார். இந்த அரசனும் மாமுனிகளுக்கு உயர்ந்த மணிப்பல்லக்கை சமர்ப்பித்திருந்தார். மறுநாள் நள்ளிரவில் பெரியஜீயர் பல்லக்கில் மதுரையிலிருந்து திருப்புல்லானி நோக்கி பயணம் தொடங்கினார். இரவு நடுநிசி, நல்ல மூடு பனி. பல்லக்கை திரைச்சீலையால் மூடி ஸ்ரீபாதம் தாங்கிகள் பல்லக்கை சுமந்து நடந்தனர். அவர்களில் ஒருவராக மன்னன் மகாபலி வானாதிராயனும் தனது தோளை கொடுத்து திருப்பல்லக்கை தாங்கி வழி நடந்தார். பல்லக்கினுள் இருந்த பெரிய ஜீயருக்கு இது தெரியாது. இரவெல்லாம் நடை. பொழுது புலர்ந்தது. அனுஷ்டானத்திற்காக பெரிய ஜீயர் பல்லக்கிலிருந்து கீழே இறங்கினார். ஸ்ரீபாதம் தாங்கின வேஷத்தோடு அரசன் நிற்பதைக் கண்ட ஜீயர் திகைத்தார். இப்படி செய்தீரே என்ற ஜீயரிடம் அரசன் தெரிவித்தானாம், தேவரீர் அனுஷ்டானத்திற்காக திருப்பாதம் பட்ட இந்த ஊர் முத்தரசனேந்தல், இதை தாங்கள் அங்கீகரிக்க வேணும் என்று பிரார்த்தித்தார். வேண்டுகோளை ஜீயர் ஏற்றார். அந்த ஊருக்கு அழகிய மணவாள நல்லூர் என்று பெயரிட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலுக்கு அடுக்களைப்புற கைங்கரியத்திற்காக அந்த ஊரை சமர்ப்பித்தார். இன்றும் அந்த ஊர் உள்ளது. அரசனாகவே இருந்தாலும் குருவிற்கான கைங்கரியம் செய்ய சாமானிய ஜனங்களுடன் கலந்து பணிந்து நிற்பதே நமது தர்மம். இந்த சரித்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகே மாங்குளம் கல்வெட்டு, திண்டுக்கல்லின் தாடிக்கொம்பு கோயில் கல்வெட்டு, அழகர் கோயில் கல்வெட்டுக்கள் மற்றும் கோயில் ஒழுகு, யதீந்திர பிரவண பிரபாவம் என்ற நூல் இவற்றில் ஸ்ரீ பிள்ளை லோகஞ்சியர் பதிந்திருக்கின்றார். போற்றி போற்றி. ஸ்ரீ ராமானுஜதாசர்கள் பொன்னடி போற்றி போற்றி.